உடனுக்குடன் நேரலை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே புளியம்பாறையில் பெய்த கனமழையால் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே புளியம்பாறையில் பெய்த கனமழையால் வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் சாலையை கடக்க முடியாமல் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அது தொடர்பான காட்சிகளை தற்போது உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெள்ளத்தில் சிக்கியுள்ள குடியிருப்பு வாசிகள் கயிறு மூலம் சாலைகளை கடந்து வரும் அவல நிலையையும் நாம் பார்க்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சிவகுமார். சிவகுமார், இப்ப புளியம்பாறை பகுதியில கனமழையினால குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. சாலையை மக்கள் கயிறு கட்டி கடக்கக்கூடிய காட்சியையும் காண முடிகிறது. இது பற்றி விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கிட்டத்தட்ட கடந்த 4 நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பந்தலூர் மற்றும் கூடலூர் பகுதிகளில் உள்ள அனைத்து பகுதிகளுமே வெள்ளக்காடாக காட்சி அளிக்கிறது. இந்நிலையில் கூடலூரை அடுத்துள்ள புளியம்பாறை பகுதியை அந்த பகுதியை ஏரி போல் காட்சி அளிக்கிறது. பல இடங்களில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்து பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆறுகளிலும் ஏரிகளிலும் மழைநீர் அதிகரித்து வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் அதிலிருந்து வெளியேறி வெள்ளம் சாலை மற்றும் அப்பகுதியில் விவசாய நிலங்களுக்கு சூழ்ந்துள்ளது. சாலை முழுவதும் மழைநீர் சூழ்ந்து நின்றதால் சாலை தெரியாத அளவிற்கு இருந்த நிலையில் பாதுகாப்பிற்காக அப்பகுதி மக்கள் கயிறுகளை கட்டி அதில் பிடித்தவாறே சாலையை கடந்து சென்றனர். மேலும் அப்பகுதியில் இருக்கும் குடியிருப்பு மக்கள் அந்த பகுதியில் சூழ்ந்துள்ள நீரை வெளியேற்றும் பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அந்த பகுதியில் உள்ள மக்கள், சாலையோர வாழக்கூடிய மக்கள் மற்றும் அப்பகுதி விவசாயிகள் எச்சரிக்கையோடும் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என வருவாய்த்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சிவகுமார்.